ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் நடத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலனாகிய யூதா எழுதின பொதுவான நிருபம் இருபத்தி நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது: வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவருக்கு எல்லா துதி கன மகிமை பேர் புகழ் பிரஸ்தாபம் உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வழுவாதபடி உங்களை காக்கவும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் கால் வழுவாதபடிக்கு என் கால் நடைகளை கர்த்தர் ஸ்திரப்படுத்துகிறார் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்கள் நம்மை ஏந்தி கொண்டு போகிறார்கள் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் போகிற பாதைகளில ஒரு சின்ன இடையூறு வரும்போது கூட, ஒரு சின்ன பாதையில ஓ ஸ்தோத்திரம், நாம் விரும்பாத ஒரு சூழ்நிலைகள் வரும்போது கூட நாம் வழுவி விடுகிற ஒரு பயம் வந்து விடுகிறது. வழுவி விடுவோமோ, விழுந்து விடுவோமோ, இல்லையென்றால் இடறி விடுவோமோ, என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிடுமோ என்று ஒரு சின்ன பயம் நம்முடைய வாழ்க்கையில் வந்து விடுகிறது. ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறாரு, வழுவாதபடி உங்களை காக்கிறதுக்காக தான் நான் உங்க கூடவே இருக்கிறேன்கிறார். கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் எத்தனை நல்லவர். உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். வழுவாதபடி, வழுகி விழாதபடி, வழுவி விடாதபடி, ஸ்தோத்திரம், இடறி விடாதபடி, தடம் புரண்டு விடாதபடி, நாம் போகிற பாதையில எச்சரிக்கையாய் கவனமாய், ஸ்தோத்திரம், நாம் போக வேண்டிய அந்த லக்கை, நாம் அடைய வேண்டிய அந்த காரியத்தை அடையும்படிக்கு நாம் கவனமாயிருக்கிறோமோ இல்லையோ, நம் மீது கவனமாயிருக்கிற ஒரு தேவன் நம்மை வலுவாமல் அவர் காக்கிறாரா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எப்படி அவர் காப்பாற்றுகிறார்? வேதத்துல வாசிக்கிறோம், உன் கரம் பிடித்து உன்னை நடத்துகிற கர்த்தர் நானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய கரத்தை கர்த்தர் பிடிச்சிருக்கிறாரா? நம்ம கையை பிடிச்சு ஆண்டவர் நடத்தி கொண்டு போகிறாரா? நம்ம கால் இடரும் போது அவர் நம்ம கையை பிடிச்சிருக்கிறதுனால ஸ்தோத்திரம், இம்பேலன்ஸ்டா நம்ம விழ கர்த்தர் விடாதபடிக்கு நம்மை அப்படியே தூக்குகிறார், நம்ம தூக்கி நிறுத்துகிறார். ஸ்தோத்திரம். எந்த சத்துருவும் நம்மளை விழத்தள்ள முடியாது.
எந்த குழியும் நம்மளை ஸ்தோத்திரம் அமிழ்த்து விட முடியாது, மூழ்கிவிட முடியாது. ஸ்தோத்திரம். எதுவும் எந்த சத்துருவும் நம்ம எந்த விதத்துல நம்முடைய குடும்பத்தையோ நம்மையோ அது தொடாதபடி, நம்மை அமிழ்த்து விடாதபடிக்கு வலுவாமல் நம்மை காப்பதற்கு நம்முடைய கரத்தை பிடித்து கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். உங்களையும் கர்த்தர் அப்படிதான் நடத்துறார். உங்க குடும்பத்தை இதுவரைக்கும் கர்த்தர் அப்படிதான் நடத்தினார். இதுவரை நடத்தினவர் இனிமேலும் உங்களை நடத்துவார், இனிமேலும் சுமப்பார், இனிமேலும் ஏந்துவார், இனிமேலும் உங்களை தப்புவிப்பார். நீங்கள் அவருடையவர்களா இருக்கிறபடியினால், அவர் உங்களுடையவரா இருக்கிறபடியினால், நீங்கள் அவருடைய பிள்ளைகள், அவர் நம்முடைய தகப்பன். நிச்சயமாகவே நம்மை கைவிடாமல் நம்மை கடைசி மட்டும் நம்மை நிலைநிறுத்த அவர் வல்லமையுள்ளவர். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, நல்ல பிதாவே, வலுவாமல் எங்களை காக்கிற உம்முடைய கரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த கரங்களினால் எங்கள் கைகளை பிடித்து கொள்ளும். நாங்கள் இடறி விடாதபடி, வழுவி விடாதபடி, தடம் புரண்டு விடாதபடி தகப்பனே எங்கள் கைகளை பிடித்து எங்களை தாங்கி நீர் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.